மேசராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுடைய மேச லக்ன அமைப்பிலேயே இந்த வருடமே பிறக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் இந்த அமைப்புகள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா அமிர்த யோகத்தில் இந்த வருடம் தொடங்குது. அப்போது இந்த மாதிரியான ஒரு கால அமைப்புகளில் பிறக்கக்கூடிய அந்த நேரத்தில் உங்களுக்கு அந்த இடத்துல வந்து இருக்கக்கூடிய கிரக அமைவுகள் எப்படின்னா, மேஷத்துக்கு இன்னைக்கு மேசராசி அன்பர்களுக்கு குரு பகவான் மூன்றாம் வீட்டிலும், அதாவது வந்து உங்களுடைய மூன்றாம் வீட்டிற்கு யோக யோகக்கூடிய நிலையிலும், சனி பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்திலும் இருந்து இப்போ விரயம் சம்பந்தப்பட்ட இடம், அதாவது பன்னெண்டாம் பாவத்திற்கு வந்துட்டார். அடுத்தது உங்களுக்கு வந்து ராகு கேது இந்த ஏப்ரல் மாதம் கிட்டத்தட்ட வந்து முடிஞ்சு மே மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சிகள் வரப்போகுது. குரு பெயர்ச்சியும் இரண்டாம் பாவத்தில் மூன்றாம் பாவத்திற்கும் போகக்கூடிய அமைப்புகள் உருவாகுது. அப்போ வருட கோள்களாக்கப்பட்ட முக்கிய கோள்கள் அனைத்துமே வந்து ஏன்னா இருக்கிறதுலையே குரு சனி பகவான் ராகு கேது இங்கே வருட கோள்கள். இவர்களே இந்த வருடத்தில் தான் டேட்டாலேவே வந்து எல்லா விதத்திலையுமே வந்து உட்காரக்கூடிய அமைவுகள். அப்போ இந்த இடம் அந்த கிரக அமைவுகள் உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் எப்பேற்பட்ட நன்மைகளை அளிக்கும். ஏன்னா மேசராசிக்காரவங்க என்பவர்கள் ஏழரை சனி தொடங்குகின்ற ஒரு சில மன அழுத்தங்களும் குழப்பங்களும் உங்களுக்கு இருக்குது. தயவு செய்து ஒன்று சொல்கிறேங்க, அதை நினைவில் வச்சுக்கோங்க. சில விளக்கங்களை நான் அடுத்தடுத்து உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன். ஏன்னா மேசராசி அன்பர்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, யதார்த்தம் உடையவங்க, நேர்மையாகவும் மற்றவங்களை காயப்படுத்தக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் கஷ்டத்தை உங்கள் மனசில் வச்சுக்குவீங்க. உங்களுக்கு நிறைய சோதனைகள் சந்திச்சிட்டிங்க, சந்திக்காதது ஒன்றுமே வந்து இல்லை, நிறைய கடந்து வந்துட்டு. பட் இப்போ என்னென்னா உங்களுக்கு இலக்கு உங்களுடைய மனசில் பெரிய லெவலில் உங்களுடைய எஸ்டிமேட் அண்ட் ஹை லெவலில் அதற்குரிய வழிகள் தான் ரொம்ப தடைகளாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்கள். எதில் எடுத்து வச்சாலும் இன்றைக்கி நாளைக்கு இன்றைக்கி நாளைக்கு அப்படின்னு இது வரைக்கும் கடந்து வந்துட்டீங்க. அப்போது இதற்கு மேலே எப்பேற்பட்ட ஒரு கிரகங்களுடைய சுழற்சிகள் எந்த அளவுக்கு உங்களுக்கு அளிக்கின்றன தெளிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இது வரைக்குமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேசராசி அன்பர்கள் உங்களுடைய ராசி செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நீங்கள் நேர்மைக்கு நீங்கள் தான் உதாரணம் சொல்லக்கூடிய அளவுக்கு இருப்பீங்க. அன்பு வச்சிட்டீங்க, அவங்கள விட்டு வெளியில் வரமாட்டீங்க. ஆனால் பிரச்சனை என்னென்னா, நீங்கள் யாருக்கும் துரோகம் செஞ்சது இல்லை, நீங்கள் யாருக்குமே தீங்கு நினச்சது இல்லை. ஆனால் கடந்த காலங்களில் உங்களுக்கு தான் நிறைய தீங்குகள் நடந்துச்சு. சில துரோகங்களையும் கடந்து வந்துட்டீங்க. இது உண்மையை சொல்லணும்னா மேசராசி என்பவர்கள் தன்னை சார்ந்தவர்களுக்காக, தனக்கு வேண்டியவர்களுக்காகத்தான் பல பழகன பழக்க வழக்கத்துக்காக எத்தனையோ விஷயங்களை இழந்து நம்பி ஏமாந்து இன்னைக்கு வாங்காத கடனை வட்டி கட்டக்கூடிய நிலைமைக்கு ஆளானவங்க. இன்றைக்கி உண்மையிலேயே சொல்லணும்னா வாழ்க்கையில் இது ஒரு பெரிய அனுபவமாக கொண்டு மனசில் வைராக்கியத்தை கொண்டு சாதிக்கணும் நினச்ச உங்களுக்கு இந்த வருடம் மாபெரும் திருப்பங்கள் உண்டாகக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள் இருக்குது. பட் நீங்கள் நினச்சிருப்பீங்க, வீட்டுக்கு குரு போகுது, தனஸ்தானத்தில் தனகாரகன் ஆக்கப்பட்ட குரு பகவான் இந்த இடத்துல இருக்கும்போதே நாங்கள் கஷ்டப்பட்டோமே, இதை வந்து நான் மாறி போகும்போது அடுத்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வேற வராரு, இந்த இடத்துக்கு வராரு, அப்போ நிறைய விரயங்கள் உருவாகிடுமா, பிரச்சனைகள் உண்டாயிடுமா அப்படிங்கிற சில கவலைகள் இருக்கும். செய்கிற வேலையிலே ஆல்ரெடியே சில பிரச்சனைகள், இதை எல்லாத்தையும் எப்படி ஃபேஸ் பண்ணுறது தான் தெரியல. ஏன்னா நீங்கள் எவ்வளவு பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணி வேலை செஞ்சாலும் இந்த இடத்துக்கு தேவையில்லாத நெருக்கடிகள் எல்லாத்தையும் சந்திச்சிட்டீங்க. நீங்கள் எவ்வளவு உண்மையாக இருந்தாலும் அந்த உண்மைக்கு அங்கே கொஞ்சம் கூட மரியாதை கிடையாது. வேதனைப்பட்டீங்க. அந்த அளவுக்கு சில நெருக்கடிகள் ஒரு பக்கம் இருக்கும். தேவையில்லாத மற்றவங்க செய்த சில தவறுகள் உங்கள் மேலே திசை திருப்பி உங்களுடைய பேர் புகழ் நம்பிக்கையின் நாணயத்தை கெடுக்க கெடுக்கும் அளவுக்கு சில குழப்பங்கள் ஒரு புறம் இருக்குது. அப்படிங்கும்போது எல்லாமே இன்றைக்கி பெரிய உங்களுக்கு வந்து ஒரு பெரிய மன அழுத்தத்தை கொடுக்குற நிலைக்கு ஆளாயிட்டீங்க. அப்போது இப்படி இருக்கும்போது இன்னும் இந்த பன்னெண்டு ப சனி பகவான் பன்னெண்டில் வரும்போது எந்த லெவலுக்கு நம்ம பிரச்சனையை உண்டாக்கியிருக்கும்? கண்டிப்பாக சொல்கிறேன், வாஸ்தவந்தான். சனி பகவான் வந்து விரய சனியாக வந்து உங்களுக்கு மாறி விரய சம்மந்தப்பட்ட இடத்துல வந்து உட்கார போகிறேன். அப்போது இந்த இடத்துல விரயங்கள் இருக்குமோன்னு உண்மைதான். ஆனால் உங்களுக்கு இன்னொரு விஷயத்தை நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. உங்களுக்கு ஜனன ஜாதகம் இருக்கும். அந்த ஜனன ஜாதகத்தில் இந்த சனி பகவான் சுபரா பவரா இல்லை வந்து என்ன அப்படிங்கிறத இந்த ஏழரை சனியின் வந்து நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. நான் சொல்கிறேன், இந்த வீடியோவில் பார்க்குறவங்க கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நாற்பது சதவீதம் பேருக்குமே அறுபது ஏன் எண்பது கூட இருக்கலாம். ஏன்னா அது ஜனன ஜாதகத்தை பொறுத்து கண்டிப்பாக நிறைய கிரயங்கள், பூமி வாங்கக்கூடிய வாய்ப்பு, வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, இது வந்து கண்டிப்பாக உருவாகக்கூடிய அமைவுகள் உண்டாகும். பல பேருக்கு வெற்றிகள் வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டில் போய் பெரிய லெவலில் நீங்கள் ஒரு இடத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் அமையக்கூடிய நிலைகள் உண்டாகும். நான் மீண்டும் சொல்கிறேன், மேசராசி என் அன்பர்களுக்கு நீங்கள் இடமாற்றங்கள் உண்டு. அந்த இடமாற்றங்கள் எப்படின்னா, நீங்கள் பிறந்த ஊராக இருந்தால் அந்த பிறந்த ஊரிலிருந்து வெவ்வேறு உங்களுடைய சொந்த ஊர், நீங்கள் இருக்கிற இடம், நீங்கள் வாங்கின இடம், வாங்கின வீட்டிலிருந்து இடமாற்றங்கள் கிடைச்சா யோசிக்கவே வேண்டாம், அக்செப்ட் பண்ணிக்கங்க. நூறு சதவீதம் அது உங்களுக்கு இடமாற்றம் அவசியம். வெளிநாடு வாய்ப்புகள், வெளி ஸ்டேட் வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சா கூட யோசிக்கவே வேண்டாம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப ப்ளஸ் தான், மைனஸ் இல்லை. அது மேசராசி அன்பர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகளும் கிடைக்கும். வெளிநாடு முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும் தான். இருக்கக்கூடிய இடத்துலேருந்து பெரிய லெவல் நூறு சதவீதம் இந்த வருடத்தில் நீங்கள் நிறைய பூமி கிரயங்கள், ரியல் எஸ்டேட்டு இருக்கிறவங்க நல்ல வியாபாரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே சமயம் கடந்த காலங்க கட்டத்தில் நிறைய பிரச்சனைகள் கடந்து வந்து இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி மற்றவங்கள நம்பி ஏமாந்து இதனால் நிறைய முன் மன உளைச்சலுக்கு ஆளாகி இப்போது கடந்த சுமைகளுக்கு மீளா கடனில் இருக்கக்கூடியவங்களுக்கு கவலைகள் வேண்டாம். கண்டிப்பாக அது தீரக்கூடிய வழிகள் உங்களுக்கு பிறக்க போகுது. அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பாக மேசராசிக்காரவங்க குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருந்தாலும் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ராகு இருந்தார். இந்த வருடத்தில் சனி பகவானால் நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. நான் சொன்னேன், எல்லோருமே நெகட்டிவாக சொல்லுவாங்க, நான் பாசிட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். ராகு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வராரு, சிந்திச்சு பார்க்கணும். இந்த வருடம் பிறந்து அதிகப்படியாக மூன்று நாட்கள் கழித்து நாலாவது நாளே உங்களுக்கு வந்து ராகு கேது பயிற்சி ஆயிடும். அப்போது இந்த ஒரு மாதம் நான்கு நாட்கள், அதாவது ஒரு மாதம் நான் நான்கு நாட்கள் ராகு கேது மாற்றத்தில், அப்போ அந்த ராகு கேது பயிற்சினால் பெரிய லெவலில் அந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ராகு கேது பயிற்சினால் நூறு சதவீதம் லாபஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால ராகு கொடுக்கணும் நினச்சா இவ்வளோ வந்து கொடுக்கறது இல்லைங்க. அவர் அவங்களுடைய வாழ்க்கையை உச்சக்கட்டத்துக்கு போயிடுவார். அவர் இந்த ஒரு வருடம் முழுவதுமே உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்க போகிறாரு. அந்த லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவால் மிகுதியான நற்பலன்களையும் யோகங்களையும் நீங்கள் அடையக்கூடிய நிலைக்கு ஆளாயிடுவீங்க. அதே சமயம் மேசராசி அன்பர்களுக்கு எல்லாமே சனி பகவான் நல்ல கொடுத்துருவார். நான் சொல்ல வரலை, ஒன்று உங்களுக்கு யோகம் சுபர இருக்கும், ரெண்டு உங்கள் யோகம் இரண்டாவது சுத்து ஏழரை சனியாக இருக்கணும். இரண்டாம் சுத்துன்றது பொங்கும் சனி, முதலாம் சுத்து மங்கும் சனி. ஒரு முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே வருது எல்லாமே. மேக்ஸிமம் சிலருக்கு முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே வரைக்குமே சிலருக்கு வந்து முதல் சுத்து வரும்.
இன்னும் சிலருக்கு அடுத்த இருபத்தெட்டு கடந்ததே கூட இரண்டாம் சுத்து வர வரவங்களுக்கு அந்த ஸ்டார்டிங்கில் இரண்டாம் சுத்து இருக்கும்போது பிறக்கக்கூடிய அந்த இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி அப்போது பொழுது சீக்கிரமாக நமக்கு இரண்டாம் சுத்தாக வந்துடும். அப்போ இரண்டாம் சுத்து ஏழரை சனி பொங்கும் சனியாக இருக்கும். அப்போ இரண்டாம் சுத்து ஏழரை சனியாக இருக்கணும். இந்த நேரத்தில் உங்களுக்கு ராகு பகவான் ஒருபுறம் கொடுக்கறது இடத்துல இருப்பார், மறுபுறத்தில் சனி யோ யோகியாக மாறிட்டால் மிகச்சிறந்த வளர்ச்சி உங்களுக்கு உண்டு. நூறு சதவீதம் மேசராசி அன்பர்களே, தயவு செய்து நமக்கு ஒரு பக்கம் ஏழரை சனி இருக்கட்டும், இன்னொரு பக்கம் குரு மூன்றாம் வீட்டிற்கு போகிறாரு நினைக்க வேண்டாம். உங்களுக்கு லட்சியம், உங்களுடைய வெற்றி, உங்களுடைய தகரி துணிச்சலுக்குரிய ஒரு இடம். இந்த இடத்துல அவர் உட்காரும்போது சாகம் உங்களுக்கு சாகசமாக இருக்குங்க. புரியாத பதட்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நினச்சதை இன்னைக்கு இல்லை நாளைக்குன்னு நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் தடையாகும். மற்றவங்க வேலைக்கு போனால் கொடுத்துட்டு வந்துடுவீங்க. இந்த மாதிரியான ஒரு நிலையில் உண்டாகும். பட் அவங்களுடைய நூற்றி ஐம்பது டிகிரியில் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதுனால பாக்கியத்தில் புத்திர பாக்கியம் உங்களுக்கு ரொம்ப நாளாக புத்திர பாக்கியம் கிடைக்கல நினச்சிங்கன்னா அந்த புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகுது. பூர்வ புண்ணிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது. நீங்கள் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவங்க ஏற முயற்சி எடுத்தாலும் சக்ஸஸ்ஃபுல் ஆகலை, ரொம்ப மைண்டில் டிஸ்டர்ப் ஆகிருப்பீங்க. அவங்களுக்கு உண்டான திறமையை ஆற்றல் இருந்தால் அவங்க பரீட்சை எழுதுகிற நேரத்திலேயே அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு ஆரோக்கிய பாதிப்புகள்லையோ ஏதோ ஒரு டிஸ்டர்ப் ஆகுறாங்க. இதனால் அவங்களுடைய சக்ஸஸ்ஃபுல் தள்ளி போகும் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதில் ஒரு கிளாரிட்டி இருக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப நாள் தீராத பிரச்சனைகள் கூட தீரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடத்திலேயே அருமையான ரீதியில் கிடைக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா அவங்க உங்கள் பேச்சை மீறி எடுக்கிற முடிவுகளை விட்டு கூட பேச்சு உங்கள் கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய நிலைமையும், பெற்றோர்களுக்கான மன அழுத்தங்கள் என்னென்னா பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கை திருமணம் பார்த்து பார்த்து செய்து மற்றவங்களுடைய நம்பிக்கை அவங்களுடைய வார்த்தையினுடைய நம்பிக்கைக்கு கஷ்டப்பட்டு இறக்கி இன்னைக்கு பிரச்சனையில் நிற்கிதே, என்ன செய்கிறது தெரியல நினைக்க வேண்டாம். நூறு சதவீதம் சொல்கிறேன், உங்களுடைய குரு பார்வை விளக்கக்கூடிய இடைய இடம் வந்து சரியாக இருக்குது. உங்களுடைய ஏழாம் அதாவது உங்களுடைய மூன்றாம் பாவத்தில் இருந்து உங்களுடைய ஒன்பதாம் பாவத்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட இடத்தை பார்க்குறாரு. ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஏழாம் பாவத்தை பார்க்குறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவரது பார்வை இந்த வருடம் முழுவதுமே விழக்கூடிய இடம் வந்து உங்களுடைய லாபஸ்தானத்தில் விழுது. அப்போ நூறு சதவீதம் தொழிலில் விருத்தி அடைய போகிறீங்க. கடந்த காலகட்டங்களில் நிறைய கஷ்டங்களை பட்டீங்க, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. இனம் புரியாத தொழில் விட்டுட்டு வேலையில் போயிடலாமா, ஏன் இப்போ இருக்குது, இங்கே யாருமே நம்புறது யாரும் நம்பக்கூடாதுன்னு தெரியல, உங்களுக்கு ஆப்போசிட்டாக போய் நின்று எல்லாமே பாதிப்புகள், உங்களோட வேலை செஞ்சவங்களே ஆப்போசிட் பார்ட்டிக்கு உங்களுக்கு ப்ளஸ் மைனஸ் சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லாமே பிரச்சனைகள் கடந்து வந்துட்டீங்க. சொந்த பந்தம் முட் உற்றார் உறவினர் கூட பிறந்தவங்க குறைகள் பலமாக நிற்கும் போது உங்களுக்கு நின்னாங்க. உங்களுக்கும் எதிரில் நிற்கிறவங்க உங்களுக்கு ஆப்போசிட்டில் நின்று உங்களுக்கு வந்து பார்க்கும்போது சூழ்ச்சிகள் செய்யக்கூடிய அளவுக்கெல்லாம் பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. ஆக மொத்தத்தில் உங்களை மற்றவங்க பயன்படுத்தி நலன் அடைஞ்சது தான் மிச்சமே தவிர நீங்கள் கஷ்டப்படும் போது உங்களுக்கு கை கொடுக்கும் நிலைகள் இல்லை என்ற வருத்தத்தில் இருந்த உங்களுக்கு இந்த தமிழ் வருடம் மாபெரும் மாற்றத்தை உங்களுக்கு தரும். நல்ல அதிர்ஷ்டம் வேலை செய்யும். ராகு பகவானால் குரு பார்வையும் லாபஸ்தானத்தில் விழுது. அந்த லாபஸ்தானத்தில் தான் ராகுவை போய் நிற்கிறாரு. இந்த குரு பார்வை இந்த ராகு மேலே விழுது. அப்போ பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் குறிப்பாக உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் ரொம்ப நாளாக முயற்சி எடுக்கும் போது அவங்களுக்கு திருமணம் நடக்கும். அந்த திருமணம் கை கொடுக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அருமையாக மேன்மைகள் உண்டாக போகுது. குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு பஞ்சமஸ்தானம் மட்டுமல்ல, ஏழாம் இடத்துல பஞ்சம் விழுது. கணவன் மனைவி ரொம்ப நாள் பிரச்சனைகளால் தேவையில்லாத மன உளைச்சல்களில் குடும்பமே சிதறக்கூடிய அளவுக்கு எல்லாம் பாதிப்புகள் பல்வேறு மேசராசி அன்பர்கள் குடும்ப ரீதியில் நீங்கள் சந்திச்சிட்டீங்க. பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். ரொம்ப நாளாக பிரிஞ்சவங்க ஒன்று சேர போகிறீங்க. நீங்கள் விரும்பியவங்க உங்களோட வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடத்தில் பிறக்க போகுது. கண்டிப்பாக மேசராசி அன்பர்களுக்கு ஒரு ஏறு முற முகமாக ஒரு காலகட்டமாக இது இருக்க போகுது. நூறு பர்சன்டேஜ் நான் சொல்கிறது உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகங்களுடைய முழுமையான அமைப்பை கொண்டு உங்களுக்கு போல்டாக நான் சொல்கிறேன். ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, எந்த விதத்துலேயும் நடந்த சில நெகட்டிவ் வரக்கூடிய இல்லை பாசிட்டிவாக வரக்கூடியது வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். காரியங்கள் உங்களுக்கு திருமண முயற்சி எடுத்து திருமணம் கூடலை வருத்தங்கள் கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு சுபகாரியம் நடக்கும். சுப விரயங்கள் கைகூடி வரும். வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள் மேசராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தில் கம்பல்சரி நூறு சதவீதம் அது நடந்தே தீரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. முயற்சி எடுங்க. பூமி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் விருத்தியையும் உருவாக்க போகிறீங்க. ப்ரமோஷன் சார்ந்த வாய்ப்புகள் அமைய போகுது. அரசு உத்தியோகங்கள் இருக்கிறவங்க பர்மனெண்ட் ஆயிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாள் உங்களுக்காக மற்றவங்க வளர்ச்சி அடைஞ்சாங்க, இனிமேலே நீங்கள் வளர்ச்சி அடைய போகிறீங்க. சில புது திருப்பங்கள் உங்களை வந்து அடைய போகுது. இதற்குரிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆரோக்கிய ரீதியில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறோம். ஆல்ரெடி வந்து ப்ளஸ் எலும்பு நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்திருக்கும்.
பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தால் நீங்கள் தூங்க விடாத அளவுக்கு ஆல்ரெடி கெட்டு பல யோசனைகள் பல சிந்தனைகள் இருக்கீங்க. வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் தூக்கம் கெட்டு கொஞ்சம் ஒரு சில அலைச்சல்களை சந்திக்கக்கூடிய நிலைமைகளும் ஒருபுறம் இருக்கும். ஏன்னா சில வேலைகள் நிறைய வ வரும், முடியாத நிலைமைகள் எல்லாம் கூட இருக்குது. அதனால் தூக்கம் கெடாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா இந்த நான் சொன்ன அந்த பேக் பெயின் ப்ளஸ் வந்து நரம்பு சம்மந்தப்பட்ட கால் வரைக்குமே பாதிக்கிற வாய்ப்புகள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் சில பிரச்சனைகள் இருக்கக்கூடிய தீரக்கூடிய வழிகள் ராகுவால் உங்களுக்கு உண்டாக போகுது. குரு பார்வையால் சகல பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேசராசிக்காரவங்க இனி உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறீங்க, விட்டதை பிடிக்க போகிறீங்க. இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் உங்களை விட்டு விலக போகுது. வாழ்த்துக்கள். நன்றி.